السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: كل مولود يولد على فطرة الإسلام. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹுடைய ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து இந்த மனிதர்களுக்கென்று சரியான சட்ட திட்டங்களை அமைத்துக் கொடுத்து, அதிலும் குறிப்பாக இந்த மனிதன் குடும்பவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் குழந்தைகள் விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக திருக்குர்ஆனிலே பல வசனங்கள் இருக்கிறது. ஹதீஸ்களில் பெருமானார் சொல்லியிருப்பது ஏராளம். நடைமுறையில் நாடு முழுவதும் நவம்பர் 14 குழந்தைகள் தினம் என்று கொண்டாடப்படும். இன்றைய தினத்திற்கு குழந்தைகள் தினம் என்று பெயரை வைத்து ஆண்டுக்கு ஒரு முறை அந்த குழந்தைகளை பற்றி பேசுவதும் குழந்தைகளை பற்றி போற்றுவதும் ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இஸ்லாம் குழந்தைகள் விஷயத்தில் என்ன சொல்கிறது? இஸ்லாத்தின் கோட்பாடுகள், இஸ்லாம் கூறுகின்ற அறிவுரைகளை பார்க்கும்போது குழந்தைகள் போற்றப்படுவதற்கும் கொண்டாடப்படுவதற்கும் அவர்கள் கொஞ்சுவதற்கும் நேரம் காலம் விதிவிலக்கல்ல. அவர்கள் எல்லா நாட்களிலேயும் எல்லா நேரங்களிலேயும் அவர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர். அல்லாஹ் நமக்கு வழங்கியுள்ள குழந்தைகள் என்பது ஒரு மிகப்பெரிய அருள்கொடை என்கிறது குர்ஆன். குழந்தை என்பது ஒரு மிகப்பெரிய அமானிதம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அமானிதத்தை எவ்வாறு கையாள வேண்டும்? அமானிதம் என்பது நம்மிடத்தில் திருப்பி நான் தந்தது போல் திருப்பி இடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒரு அமானிதம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குல் மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம். பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் இஸ்லாத்தின் அடிப்படையில் தான் பிறக்கிறது. பரிசுத்தமான முறையிலே அந்த குழந்தை பிறக்கிறது. ஒரு குழந்தை பிறக்கும் போது எந்த பாவமும் அறியாமல், எந்த பரிசுத்தமும் மிக மிக பரிசுத்தத்தோடு தூய்மையான வடிவிலே ஒரு குழந்தை பிறக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அமானிதத்தை அல்லாஹ் நம்மிடத்திலே தந்திருக்கின்றான். ஒரு தூய்மையான பரிசுத்தமான குழந்தையை அல்லாஹ் அமானிதமாக வழங்கியிருக்கின்றான். அந்த அமானிதம் நாம் திரும்பவும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கப் போகும் அமானிதம். இது மிகப்பெரிய அமானிதம். அல்லாஹ் கொடுத்தது போல் அந்த குழந்தையை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்க வேண்டும். அல்லாஹ் எந்த பாவமும் அறியாமல் பரிசுத்தமாக எப்படி தந்தானோ அதே போல் அந்த குழந்தை அல்லாஹ்விடத்தில் செல்லும் போது பரிசுத்தமானதாக, பாவம் அறியாததாக அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இதுதான் பெற்றோர்கள் இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை. அந்த குழந்தைகளுக்கு இஸ்லாத்தின் அழகான விஷயங்களை, மார்க்கம் சம்பந்தப்பட்ட நெறிமுறைகளை சொல்லிக் கொடுப்பது பெற்றோர்கள் மீது கடமை. அல்லாஹுவை பற்றிய திக்ருகளை எடுத்து சொல்வது கடமை. வாழும் போதும் முஸ்லிமாகத்தான் வாழ வேண்டும், மரணிக்கும் போதும் முஸ்லிமாகத்தான் மரணிக்க வேண்டும் என்ற போதனையோடு அந்த குழந்தைகளை வளர்ப்பது அவசியம். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் குழந்தைகளை 7 வயதில் தொழும்படி ஏவுங்கள், உங்கள் குழந்தைகளை 10 வயதாகும் போது அதை தொழும்படி கட்டாயப்படுத்துங்கள், தேவைப்பட்டால் அடிக்கவும் செய்யுங்கள் என்று பெருமானார் ஒரு நல்ல ஒரு ஒழுக்கத்தை கற்றுத்தருகின்றார். ஒவ்வொரு பெற்றோரின் மீதும் கடமை, பிள்ளைகள் 7 வயது நெருங்கிவிட்டால் அந்த குழந்தையை தொழுகையின் பக்கம் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும், தொழுகையின் பக்கம் இழுத்து வர வேண்டும். 10 வயதை நெருங்கக்கூடிய குழந்தையை கண்டித்து தொழுகைக்கு அனுப்ப வேண்டும். காரணம் என்ன? 15 வயதை தொட்டுவிட்டால் இந்த பிள்ளைகள் மீது தொழுகை கடமையாகிவிடுகிறது. 15ஆம் வயதிலே தொழுகை கடமையாக்கப்படும் போது அவன் சரியான முறையில் தொழ வேண்டும் என்று சொன்னால், சரியான முறையில் தொழுகையின் சுன்னத்துகள் ஃபர்துகளை பேண வேண்டும் என்று சொன்னால், அந்த 7 வயது முதல் 14 வயது வரை தொழுகைக்குண்டான எல்லா சட்டங்களையும் அந்த குழந்தைகளுக்கு கற்பிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 வயது முதல் குழந்தைகள் தொழ வேண்டும் என்று மிக மிக நமக்கு ஆர்வத்தோடு எச்சரிக்கையும் செய்திருக்கின்றார்.
அந்த 7 முதல் 14 வயதை நாம் தவறுவிட்டோம் என்று சொன்னால், அந்த 7 முதல் 14 வயது வரைதான் அந்த குழந்தைகள் பக்குவம் பெறக்கூடியவர். நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனத்தில் எடுத்துக்கொண்டு நல்லது எது கெட்டது என்று விளங்கக்கூடிய ஒரு சிறந்த தன்மை 7 முதல் 14 வயதில் இருப்பதால், அந்த 7 முதல் 14 வயதிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகப்படியாக அந்த குழந்தைகளுக்கு ஊட்டச் சொன்னது தொழுகையை பற்றித்தான். காரணம், அல்லாஹ் பரிசுத்த குழந்தையாக ஒப்படைத்தான். அந்த குழந்தை அல்லாஹ்விடத்தில் செல்லும் போது அதே போல பரிசுத்தமானவனாக செல்ல வேண்டும். அந்த குழந்தைகள் மரணிக்கும் போது தூயவர்களாக செல்ல வேண்டும். ஒழுக்கங்கள் கற்பிக்கப்பட்டு நல்ல சாலிகான குழந்தைகளாக இந்த குழந்தைகள் வளர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அருள்மரியாம் திருக்குர்ஆனிலே குழந்தைகளுக்காக துஆ செய்யும் போது நாம் எப்படி துஆ செய்ய வேண்டும்? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின். யா அல்லாஹ், எங்கள் குழந்தைகளை எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்கி தருவாயா என்று ஒரு துஆ சொல்லி தருகிறார். திருக்குர்ஆனிலே இந்த துஆ வருகிறது. எங்கள் குழந்தைகளை எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்கித்தா என்று சொன்னால், பார்க்கும் போதெல்லாம், இந்த குழந்தையை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு சந்தோஷம் வர வேண்டும், நமக்கு மகிழ்ச்சி வர வேண்டும், நமக்கு திருப்தி வர வேண்டும். இதற்கு பெயர்தானே கண் குளிர்ச்சி. பார்ப்பதற்கு கண் குளிர்ச்சியா இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கும் பொழுது நாம் சொல்வது என்ன? பார்ப்பதற்கு கண் குளிர்ச்சியாக இருக்கிறது என்று சொல்கிறோம் அல்லவா? இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். துவா இப்படித்தான் கேட்க வேண்டும் பிள்ளைகள் விஷயத்திலே. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின், எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தா எங்கள் மனைவி மக்களிலிருந்து. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்கள் பிள்ளைகளை முத்தகீன்களுக்கு இமாமாக ஆக்கித்தா. இப்படி நாம் துவா செய்ய வேண்டும் என அல்லாஹ் சொல்லித் தருகிறான். எப்படிப்பட்ட குழந்தைகளை உருவாக்க வேண்டும்? குழந்தைகளை உருவாக்கும் விஷயத்திலே எப்படி உருவாக்க வேண்டும்? ஒரு தந்தை தன் குழந்தை எப்படி வர வேண்டும் என்பதை என்னிடத்தில் கேட்க வேண்டும் என்று ஒன்று இருந்தால் அந்த தந்தை இப்படித்தான் கேட்க வேண்டும். வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறையச்சம் உடையவர்களுக்கு, நல்ல அடியார்களுக்கு என் குழந்தையை இமாம்களாக ஆக்கு, தலைவர்களாக ஆக்கு என்றுதான் தந்தை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என அல்லாஹ் சொல்லும் போது அந்த பிள்ளை மார்க்கம் கற்று குர்ஆனை அறிந்து ஹதீஸை அறிந்து நல்ல அடியார்களுக்கு இமாமாகத்தான் வர வேண்டும், உலக மக்களுக்கு ஒரு படிப்பினை பெறக்கூடிய பிள்ளையாகத்தான் உருவாக வேண்டும். அந்த பிள்ளையை கொண்டு இந்த உலக மக்களுக்கு நல்ல செய்திகள் போய் சேர வேண்டும், நல்ல ஒழுக்கங்கள் அந்த குழந்தையை கொண்டு கற்பிக்கப்பட வேண்டும். இப்படித்தான் குழந்தையை உருவாக்கக்கூடிய பெற்றோர்கள் துவா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லும் போது எத்தனை பெற்றோர்கள் நாம் குற்றவாளியாய் நிற்கிறோம்? இன்று எத்தனை பெற்றோர்கள் நாம் குற்றவாளியாக நிற்கிறோம்? யாராவது ஒரு மனிதர், யாராவது ஒருவர் அல்லாஹ் இப்படித்தான் குழந்தையை இப்படிப்பட்ட குழந்தையை வேண்டும் என கேளுங்கள் என்று சொன்ன அந்த வரிசையிலே என்றாவது கேட்டிருக்கிறோமோ? அந்த குழந்தைகளுக்கென்று நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை நல்ல ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டும், நல்ல மார்க்கத்தை கற்பிக்க வேண்டும், குர்ஆனை சொல்லித்தர வேண்டும், ஹதீசுகளை கற்பித்து தர வேண்டும். அந்த குழந்தைகள் பாங்கு சொல்லப்பட்டால் தொழுகைக்கு தயாராகக்கூடிய பிள்ளைகளாக நாம் நம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். இதைத்தான் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் குழந்தைகள் விஷயத்திலே நம்மை கூடுதல் கவனம் எடுக்க சொல்லியிருக்கின்றார். இப்படி இந்த குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே மார்க்கத்தோடு வர வேண்டும், அல்லாஹுடைய நினைவுகளோடு வர வேண்டும், குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே வர வேண்டும் என்ற செய்தியை தான் எல்லா இடங்களிலேயும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைகளுக்கு நாவில் உண்மை பேசும் குழந்தைகளாக வர வேண்டும் என்ற அக்கறையிலே கூடுதல் கவனம் செலுத்தினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகள் பொய் சொல்லிவிடக்கூடாது, ஏமாற்றக்கூடிய தன்மை வந்துவிடக் கூடாது என்பதிலே கூடுதல் கவனம் செலுத்தும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் வீதியிலே வந்து கொண்டிருந்தார்கள். ஒரு தாய் தன் பிள்ளையை அழைக்கிறார். பிள்ளை வெளியே நிற்கிறது, தாய் வீட்டின் உள்ளே இருக்கிறார். பிள்ளை கூப்பிட்டால் வர மறுக்கிறது. அந்த தாய் சொல்கிறார், தன் கையை நீட்டி உனக்கு ஒன்று வைத்திருக்கிறேன், வா, நீ வந்தா தருவேன்னு அந்த அம்மா சொல்றாங்க. உனக்கு ஒன்று வச்சிருக்கேன், கையை மூடி இருக்கு, நீ வந்தா தருவேன் அப்படின்னு ஆசை காட்டுறாங்க. இன்னைக்கு நம்ம தாய்மார்கள் செய்யற மாதிரி தான். இந்த காட்சியை பெருமானார் பார்த்து விட்டார்கள். பெருமானார் பார்த்து விட்டு அந்த தாயிடத்திலே சொன்னார்கள், உண்மையிலே குழந்தையை வா உனக்கு ஒன்று தருகிறேன் என்று சொன்னாய், அப்படி ஏதேனும் தருவதற்கு உன்னிடத்தில் இருந்தால் மட்டும் நீ அப்படி கூப்பிடு. அந்த குழந்தை வந்து ஏமாந்து விடக்கூடாது, அந்த குழந்தையை நீ பொய் சொல்லி அழைத்து விடக்கூடாது, குழந்தையை கிட்டே வர அழைப்பதற்காக நீ பொய் சொல்லக்கூடாது. அந்த அம்மா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் பொய் சொல்லவில்லை, நான் ஏமாற்றவில்லை, இதோ வாருங்கள், என் கையிலே பேரித்தம்பழம் வைத்திருக்கிறேன், அதை வைத்துதான் குழந்தையை அழைத்தேன் என்று அந்த அம்மையார் சொன்ன பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை பொய் சொல்லி அழைக்காதீர்கள் என்று சொன்னார்களே, காரணம் என்ன? அம்மா ஏதோ தராங்கன்னு சொல்லி ஆசையா அந்த குழந்தை வரும், வந்து கையை வச்சு பார்க்க ஒன்றும் இல்லை என்றால், அங்கே ஒன்றும் இல்லை என்றால் பொய் சொல்வது இப்படித்தானா என்று அம்மாவை பார்த்து அந்த பிள்ளை பழகிவிடும். ஏமாற்றுவது இப்படித்தானா என்று தன் தாயை பார்த்தே அந்த குழந்தை பழகிவிடும். இப்படி ஏராளமான பெற்றோர்கள் நாம் பொய் சொல்லி குழந்தைகளை பழக்கப்படுத்துவதிலே இன்று ஏமாற்றம் அடைந்திருக்கிறோம், பெரிய தோல்வி அடைந்திருக்கிறோம். நாம் தான் காரணம். நம்முடைய பிள்ளைகள் பொய் சொல்வதற்கும் நம்முடைய பிள்ளைகள் ஏமாற்றுவதற்கும் அந்த தாய்மார்கள் காரணமாகி விடுகின்றார்கள்.
எப்படி ஏமாற்றுவது என்பதை சிறு பிள்ளையிலேயே நாம் இன்று கற்றுக் கொடுக்கிறோம். நீ வந்து சாப்பிட்டா தான் உன்னை நிலாவை பிடிச்சி தருவேன்னு சொன்னா அந்த குழந்தைக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். இப்படித்தான் ஏமாற்ற வேண்டும் என்ற கொள்கையை அந்த குழந்தை உள்ளத்திலே பதிவதின் காரணமாக குழந்தைகளுக்கு நீங்கள் பொய் சொல்ல கற்றுக் கொடுத்து விடாதீர்கள், அந்த குழந்தைகளை ஏமாற்றக்கூடிய குழந்தைகளாக வளர்த்து விடாதீர்கள் என்ற விஷயத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி இருக்கின்றார்கள். எல்லா ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டும். குழந்தைகள் எல்லா நேரங்களிலேயும் கண்காணிக்கப்படக்கூடியவர்கள், குழந்தைகள் எல்லா தினங்களிலேயும் கொண்டாடப்படக்கூடியவர்கள். அவர்களுக்கு அன்பை பாசத்தை ஊட்டிதான் நாம் உபதேசம் செய்ய வேண்டுமே தவிர மிரட்டி அடித்து உதைத்து எதை சொன்னாலும் அந்த பிள்ளைகளுக்கு நிச்சயமாக ஏறப்போவது கிடையாது. பெருமானாரின் சபை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையிலே ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தையை பெருமானார் தூக்கி முத்தமிடுகின்றார்கள். ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், குழந்தைகளை கூட நீங்கள் முத்தமிடுவீர்களா? ஏன் முத்தமிடக்கூடாது? ஏன் நீ உன் பிள்ளைகளை முத்தமிட்டதில்லையா? இல்லை, நான் அப்படிலாம் செஞ்சது கிடையாதுன்னு சொன்னபோது அந்த மனிதனை பார்த்து பெருமானார் சொன்ன வார்த்தை, உன் உள்ளத்திலே அல்லாஹ் ஈரத்தை எடுத்து விட்டான் என்றால் நான் என்ன செய்வது என்றார். உன் உள்ளத்துல ஈரம் இல்லை, நீ கல்லஞ்சக்காரனா போ. அப்ப குழந்தைகள் முத்தமிட்டு அவர்கள் பாராட்டப்பட வேண்டிய மிகப்பெரிய பொக்கிஷங்கள். எதிர்காலத்திலே சாலிகான பிள்ளைகளாக, நமக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக நம் குழந்தைகள் உருவாக வேண்டும் என்று சொன்னால், சமூகத்திலே, இந்த சமூகத்தில் ஒரு சீர்திருத்தம் பெறுவதற்கு நம்முடைய குழந்தைகள் காரணமாக இருக்க வேண்டும் என்ற தோரணையோடு சிந்தனையோடு குழந்தைகளை வளர்க்க வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்தி சொல்கிறது. ஆக அப்படிப்பட்ட சாலிகான குழந்தைகளை உருவாக்குவோம். எல்லா நேரங்களிலேயும் எல்லா நாட்களிலேயும் குழந்தைகளோடு கொஞ்சம் விளையாடுவோம், அன்பு பாராட்டுவோம். ஒரு குறிப்பிட்ட நாளில் குழந்தைகளை கொண்டாடுவதற்கூடிய மார்க்கம் அல்ல. எல்லா நாட்களிலேயும் குழந்தைகளை நாம் பற்றி சிந்திக்க வேண்டும். குழந்தைகளோடு விளையாட வேண்டும். குழந்தைகளோடு பாசத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அந்த பாசத்தோடு அந்த அன்போடு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த குழந்தைதான் சிறந்த குழந்தையாக சமுதாயத்தில் வளரும் என்பதற்கு நிறைய வரலாறுகள் சாட்சி இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல சாலிகான குழந்தைகளை நாம் பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, நம்முடைய குழந்தைகள் முத்தகீன்களுக்கு இமாமாக வர வேண்டும் என்ற துஆவை முன்வைத்து நாம் கேட்டதின்படியும் சொன்னதின்படியும் அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.